அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமான அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறை சார்ந்த ஜோட தகவல் வந்து வழங்கிட்டு இருக்கோம். இதை பார்த்து கொண்டிருக்கின்ற அனைத்து ஏஎல்பி மாணவர்களுக்கும், சரிங்களா, மற்ற ஏனைய மூத்த குருமார்களுக்கும், மற்ற ஜோட அன்பர்களுக்கும் இந்த நேரத்தில் வந்து நான் நன்றி தெரிவிக்கிறேன். ஏன்னா ஏஎல்பியை தாண்டி மற்ற ஜோட அன்பர்கள் நிறையா பேர் வந்து பார்க்குறாங்க. அவங்க வந்து என்கிட்ட கேட்குறாங்க, ஒரு சில நிகழ்வுகள் வந்து கேட்குறாங்க. ஒரு கருத்து பரிமாற்றம் பண்ணுறோம். அது வந்து ஒரு நல்ல பரிமாற்றமாக இருந்துகிட்டு இருக்கு. அதுக்கு முதல்ல நான் நன்றி சொல்கிறேன். இப்போ இந்த இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பையன் வந்து போட்டித்தேர்வு எழுதியிருக்கிறாப்புல. அவனுடைய பிறப்பின் லக்னம் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிம்மமாக இருக்குது. இன்றைய வயதின் லக்னம், இவருடைய வயது வந்து இருபது நடக்குது, பத்தொம்போது முடிஞ்சு இருபது நடந்துக்கிட்டு இருக்கு. அவருடைய அட்சய லக்னம், வளரும் லக்னம் அப்படிங்கிறது வந்து பிறக்கும் பொழுது பூர்ண நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாங்க. லக்ன புள்ளி விழுந்திருக்கு. இப்போ வந்து விசாக ரெண்டில் இயங்கிட்டு இருக்கு இவருடைய வயதுக்கு தக்க, சரிங்களா. அப்போ அவருடைய கேள்வி என்னன்னா, இப்போ கடந்து முடிந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் தான் நான் எழுதிருக்கிறேன், இதில் நான் ஜெயிச்சிருவேனா அப்படின்னு கேட்குறாரு, சரிங்களா. இவர் வந்து ஒரு பிகாம் படிச்சிருக்கிறாங்க, சரிங்களா. இப்போ கேட்குறாரு, நான் வந்து ஒரு போட்டித் தேர்வு எழுதியிருக்கேன், இதில் நான் வின் பண்ணிடுவேனா அப்படின்னு கேட்குறாரு இவருடைய கேள்வி. அப்போனா நம்ம இந்த கட்டத்தில் வந்து எல்லா கிரகமும் போடல, ஏன் போடலை அப்படின்னா இது ஒரு கேள்வி கேட்குறாங்க, ஏன் போட மாட்டேங்கிறீங்கிறாங்க. அது வேறு ஒன்றும் இல்லைங்க. ஒரு பஸ் ஸ்டாண்டில் போய் பஸ் ஏற போகிறோங்க. நான் வந்து சிவகாசியில் இருக்கேங்க, நான் மதுரை போகணும். அப்போ நான் போய் மதுரை பஸ் எங்கே இருக்குன்னு பார்ப்பேனா, இல்லைன்னா தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி இந்த பக்கம் போகிற பஸ் பிரிவுகளை நான் பார்ப்பேனா? அப்படின்னா என்னுடைய கவனங்கள் எதை நோக்கி போகணும்னா, நான் மதுரை போகணும், மதுரை பஸ்ஸுக்கு போகணும். இப்போ ஒரு ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிறோம், மெட்ராஸில் இருக்கிறோம், அங்கேருந்து நான் சிவகாசி பக்கம் வரணும்னா பொதிகை எக்ஸ்பிரஸ் இருக்குது. அப்புறம் பொதிகை எக்ஸ்பிரஸ் எத்தனை பிளாட்ஃபாரத்தில் வரும் என்னன்னு நான் பார்க்கணும். இப்போ நான் போய் டெல்லி வழியாக ஹவுரா போகிற எக்ஸ்பிரஸ் எப்போ வரும் அப்படின்னு நான் பார்க்கலாமா அப்படின்னா அங்கே பார்க்கக்கூடாது. நம்மளுடைய கவனங்கள் எதை நோக்கி போகணும்னா நம்ம எந்த எல்லையை நோக்கி போகிறோமோ அதை நோக்கி இருக்கணும். அப்போ இந்த ஜாதருடைய கேள்வி என்ன, அதற்கான விளக்கத்திற்கான பதிவுகள் அப்படின்னால அதை மட்டும் எடுக்கிறோம், சரிங்களா. இப்போ அட்சய லக்னமானது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சுக்கிரோட வீட்டில் போகுது, துலாத்தில் போகுது. அப்புறம் லக்னாதிபதி யாருன்னு பார்க்கணும். ஒன்று எட்டு ஆதிபத்தியம் பெற்ற நம்முடைய சுக்கிர பகவான் இந்த ஜாதகருக்கு ஆறாம் இடம் அப்படிங்கிற ரணருண ரோக சத்துருஸ்தானத்தில் போகிறார், சரிங்களா. அது போக பார்த்தீங்கன்னா இயங்குகின்ற நட்சத்திரம் விசாகம் ரெண்டு, குரு பகவான் இவர் வந்து பதினொன்றாம் வீட்டில் நல்லா இருக்கார், சரிங்களா. அப்போ நம்ம எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, ஆஹா நல்லா இருக்காங்க, விசாக நட்சத்திரம் போகுது அப்புறம் அவர் ஜெயிச்சிருவார் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் அப்படி கிடையாது. ஏன் கிடையாதுன்னா, இயங்குகின்ற நட்சத்திரமாக குரு இருக்கிறார். லக்னாதிபதி யாருன்னா சுக்கிரன். அதாவது ஒன்று எட்டு ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன். அப்போனா சுக்கிரன்ல இருந்து குரு எப்படி இருக்காரு அப்படின்னு பார்த்தா சுக்கிரனை ஒன்றுன்னு வச்சோம்னா இவர் ஆறுன்னு வர்றாரு. அப்போனா ஆறு எட்டு அப்படிங்கிற சஷ்டாசகமாக இருக்கிறாங்க. இது ஒரு முதல் பாயிண்ட். உடம்பும் மனசும் ஒரே நேர்கோட்டில் இல்லை. ஜாதகம் ஒன்று நினச்சா உடம்பு ஒத்துழைக்காது. பரீட்சை எழுதணுங்க, நான் நல்லா படிச்சிருக்கேங்க, சூப்பராக படிச்சிருக்கேங்க, பரீட்சை எழுத போகிற மாதிரி எனக்கு தலைவலிக்குங்க, என்னால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியுமா? பரீட்சை எழுத போகிற அன்னைக்கு எனக்கு வந்து அதிகமான உஷ்ணத்துக்கு மேலே லூஸ் மோஷன் போகுதுங்க, நான் பரீட்சையில் கான்சன்ட்ரேட் பண்ணி எழுத முடியுமா? யோசித்துக்கோங்க. இப்படி தான் உடலும் மனதும் ஒன்று போல் இயங்காது. இது ஒரு டிஃபால்ட். இது போக பார்த்தோம் அப்படின்னோம்னா இந்த அட்சலக்கணத்திற்கு மூன்று அப்படிங்கிற போட்டித் தேர்வுக்கு உரியவர் யாருன்னா குரு பகவான். சரிங்களா? இந்த குரு பகவான் எங்கே இருக்காருன்னா அந்த மூன்றாம் இடத்துல இருந்து என்னம்னா இது ஏழு, இது எட்டு, ஒன்பது. அதாவது ஜாதகருக்கு பாக்கியமாக அட்சலக்கணத்திற்கு பதினொன்றாம் இடமாக. அப்போனா போட்டித் தேர்வு எழுதுனா வின் பண்ணிடுவார் அப்படின்னு சொல்ல முடியுமானா முடியாது. என்ன சார் நல்லா தானே இருக்குது அப்படின்னா அங்கே ஒரு செக் பாயிண்ட் இருக்குது. குருவுக்கு வந்து ரெண்டு ஆதிபத்தியங்கள், மூன்றுங்கிற முயற்சியும் கொடுக்கணும், ஆறுங்கிற தடையும் கொடுக்கணும். இந்த அட்ச லக்னத்திற்கு மூன்று ஆறுக்கு ஆதிபத்தியம் பெற்ற குரு எங்க இருக்காரு? பதினொன்னுங்கிற மகிழ்ச்சி, வெற்றி. போட்டித் தேர்வு நான் எழுதுனேங்க, அதில் நான் வெற்றி பெறுவேனா அப்படின்னா குரு லாக் பண்றாரு. இயங்குற நட்சத்திரம் அவர் தான், போட்டித் தேர்வு எழுத வைக்கிறது அவர் தான், முயற்சி பண்ண வைக்கிறது அவர் தான், தோக்க வைக்கிறது அவர் தான். எப்படி மகனே சைக்கிள் எடுத்து ஓட்டுறா, ஓட்டிடுவாடா ஓட்டிடுவான்னு சொல்கிறது நான் தான். சரிங்களா? ஆனால் பையன் கீழே விழுந்துடாமல் அடிபடாமல் பையன் பார்த்து சூதானமாக போயிட்டு இருந்தால் போதும். அவன் இன்னைக்கு பறிச்ச, அதாவது அந்த சைக்கிள் ஓட்டுற ரேசிங்கில் ஜெயிக்காட்டாலும் பரவாயில்ல, நல்ல உடலோட திரும்பி வந்தால் போதும்னு நினைக்கிறது அப்பாவோட தன்மையாக இருக்கும். அவன் கலந்துக்கிட்டா போதுங்கிற மாதிரி இங்கே குரு என்ன இயங்குறாரு? முயற்சி கொடுக்குறாரு, ஆறுங்கிற தடயம் கொடுக்குறாரு. எங்கேருந்து? பதினொன்றுங்கிற இடத்துல. அப்படின்னா இந்த போட்டித்தில் வந்து குருவின் இயக்கங்கள் இயங்குறனால ஜெயிக்க முடியாது. ஏன் முடியாது? அவர் ஆறாம் அதிபதி, தடைகளை கொடுக்கக்கூடியவர். சரிங்களா? அப்படின்னா அவருடைய பார்வையில் எங்கே போகுது? ஐந்தாம் பார்வை, ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. அவருடைய ஐந்தாம் பார்வை போட்டித் தேர்வை போய் பார்க்குது. சரிங்களா? அடுத்து ஐந்தை பார்க்குது, மூன்று ஐந்து ஏழு. இந்த ஸ்தானங்களை பார்க்கறனால உங்களுடைய மனதை வந்து குழப்புவார். அதாவது ஆறுங்கிறது ஆள் மனம், ஐந்து ஆறு சம்மந்தப்பட்டதுன்னா மன பயம், எதிர்கால பயம். பரீட்சை எழுத போகிறதுக்கு முன்னாடி ஐயோ கொஸ்டின் பேப்பர் பார்த்தனே, இந்த கேள்விக்கெல்லாம் நம்ம பரீட்சை எழுதிடுவோமா, கஷ்டமாக தெரியுதே அப்படின்னு நினச்சிட்டோம்னா அந்த கேள்விக்கு பரீட்சை எழுதவே முடியாது. நம்ம தெரிஞ்ச கேள்வி எழுதுவோம், தெரிஞ்ச கேள்விக்கு ஆன்சர் பண்ணுவோம். அப்படி எழுத உட்காந்துட்டோம்னா தைரியம் கிடச்சிட்டா சூப்பராகிடும். அப்புறம் இங்கே தைரிய ஸ்தானத்திற்குரியவர் குரு, அவரே தடுக்கிற காரணத்தாவும் குரு தான். சரிங்களா? அப்படின்னா குரு பகவான் தன்னுடைய பார்வையில் மூன்றை பார்க்கறனால ஆறுங்கிற ஸ்தானாதிபதி அவர் தான், பதினொன்றுங்கிற இடத்துல இருந்தாலும் இங்கே வந்து தடுக்கிறாரு. அப்படின்னா இது வந்து ஜெயிக்க முடியாது. போதாக்குறைக்கு ஒன்று எட்டு ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரனாக இருக்கிறவர் நம்முடைய ஆறாம் இடத்துல அட்சய லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல விட்டிருப்பதும், பதினொன்றாம் அதிபதி அப்படிங்கிற வெற்றி ஸ்தானாதிபதியாக இருக்கிற சூரிய பகவான் அவர் ஆறில் இருக்கார். விசாகம் ரெண்டு முடிஞ்சு விசாகம் போனால் கூட இவருக்கு வந்து போட்டித்தேர்வு வின் பண்ண முடியுமானா முடியாது. ஆனால் முயற்சி கொடுத்துக்கிட்டே இருப்பார். ட்ரை the level best அப்படிங்கிற மாதிரி. இப்போ வந்து நம்ம படிக்கிறோம், பரீட்சை எழுதுறோம், இது வந்து நமக்கு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், சரிங்களா? அப்போனா இன்னொரு இவருக்கு வயசு கம்மி தான். அப்புறம் இன்னொரு இரண்டு ஆண்டு காலங்கள் இவர் முயற்சி பண்ணார் அப்படின்னா முயற்சி ஸ்தானம் ரெண்டு மூணுக்குரியவர். அப்படி பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது இவர் வந்து அடுத்த லக்னங்கள் நகலும் பொழுது நம்ம அந்நியாருக்க கிரகத்தை வச்சு இவருக்கு வந்து வேலைவாய்ப்புக்கான நிகழ்வுகள் இப்படி இப்படி போனால் சரி பண்ண முடியும் அப்படின்னு எடுத்து சொல்ல முடியும். அப்போனா இவருக்கு இன்னும் இரண்டு ஆண்டு காலங்கள் வந்து தடை. இது போக நமக்கு இப்போ யாரை பார்க்கணும்னா இயங்குன்ற நட்சத்திரம் விசாகம் குரு. கோச்சாரத்தில் குரு பணங்க இருக்கார், எட்டில் இருக்கார், சரிங்களா? எட்டில் இருக்க குரு எங்கே பார்ப்பார்? ஐந்தாம் பறவை ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு பன்னெண்டை பிடிச்சிருவார். உறக்கத்தை கொடுத்துருவார், உறக்கத்தை தடுத்துருவார், சரிங்களா? ரெண்டுங்கிற படிப்பை தடுத்துருவார், நாலுங்கிற வசதி வாய்ப்பெல்லாம் தடுத்துருவார். அப்படி இருக்கிறனால இவர் வந்து படிப்பை தடுக்கிறார் எட்டுல இருந்து. அப்படின்னா இந்த பையனால் படிக்க முடியுமானா முடியாது, சரிங்களா? குரு வந்து ரொம்ப நாள் ஆச்சுங்க, இப்போ பரீட்சையில் இருக்கிறாரு. அப்போனா இப்போ நான் எழுதின பரீட்சையில் வெற்றி அடைய முடியுமா? ஒரு மூணு நாலு வாரத்துக்கு முன்னாடி எழுதின பரீட்சை, மூணு வாரத்துக்கு முன்னாடி எழுதின பரீட்சைக்கு நான் வின் பண்ண முடியுமான்னு பரீட்சை எழுதிட்டு வந்து கேட்குறாங்க. எழுதுறதுக்கு முன்னாடி கேட்டாலாவது இப்படி இப்படி செஞ்சுக்கலாம், ஒரு தற்காத்துக்கலாம், இருந்தாலும் வின் பண்ணுற கஷ்டம்னு சொல்லிட்டு உங்கள் மன திருப்திக்காக இந்தந்த ஒரு கோயில் விவரங்களை பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு தைரியம் கிடைக்கும். அப்புறம் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, குரு அப்படிங்கிற மேன்மையானவர் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் அவர் ஆதிபத்தியங்கள் அடிப்படையில் அட்சலக்கண பற்றி ஜோடத்தில் இங்கே வந்து ஆதிபத்தியங்கள் அப்படி வந்து வெகுவாக நமக்கு வந்து பயன்படுது அப்படிங்கிறதையும், மற்ற ஜோடர்கள் நம்மகிட்ட பேசும் பொழுது இந்த அட்சலக்கணத்திற்கு நாம் எடுக்கின்ற ஆதிபத்தியங்களை சொல்லி அவங்க நம்மகிட்ட பேசுகிறாங்க. அது வந்து ஒரு சந்தோஷகரமான விஷயமாகவும் நான் வந்து உணர்றேன், சரிங்களா? அப்படி இருக்கிறதுனால இந்த ஜாதகம் நம்மளுக்கு என்ன சுட்டி காமிக்குது அப்படின்னோம்னா, போட்டித்தேர்வு எழுதுனா வின் பண்ணுவது கடினம். அப்புறம் மூணுல இருந்து மூன்றாம் அதிபதி குரு மூணுக்கு ஒன்பது பாக்கியம்னு இருக்கிறாரு. அவர் பதினொன்றாம் இடம் அப்படிங்கிற வெற்றிக்கான ஸ்தானத்தில் இருக்கிறாரு. இருந்தாலும் மற்றதையும் நம்ம யோசித்து பார்க்கும் பொழுது இங்கே வந்து வெற்றி வந்து தடை அப்படிங்கிறதும், அதற்கு யார் காரணம்னா ஜாதகர் தான் காரணம். ஏன்? உடம்பும் மனதும் ஒத்து போகலை, சரிங்களா? நான் நாளைக்கு போய் போட்டித் தேர்வு எழுதணும் எழுதணும் நான் நினச்சிக்கிட்டே இருக்கிறேன், படிக்கிறேன். ஆனால் எனக்கு அதன் காரணமாக உடல் அதீத உஷ்ணமாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த உஷ்ணத்தின் வெளிப்பாடாக ஒரு சில தான் கிருகிருன்னு வரும், வாமிட் பண்ணுவாங்க. அதாவது அதிகமாக ஸ்ட்ரெஸ் கொடுக்குறது. ஏன்? கோச்சார குரு ஐந்தாம் முறை பன்னெண்டை பார்க்குற உறக்கவே விட மாட்டார். படி படின்னு தூண்டுவார், ரெண்டுங்கிற படிப்பை தூண்டுவார். ஏன்னா மூன்றாம் இடம் முயற்சிக்குரியவர். அதீதமாக படித்து அதீதம் உடல்நலம் இல்லாமல் இருக்கிறவங்க ஒரு சில உண்டுல அது மாதிரி ட்ரபுள் வந்துடும். அப்படின்னா நம்ம என்ன சொன்னால் ரிலாக்ஸாக விடணும். ஒரு இரண்டு ஆண்டுகள் வந்து போட்டித் தேர்வுக்கான முயற்சிக்கான காலம், அதாவது நமக்கு தடுமாறினாலும் பரவாயில்ல அப்படின்னு இரண்டு ஆண்டு காலங்களுக்கு கழித்து லக்னம் மாறும் பொழுது ஒரு வெற்றிக்கனியாக பறிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு இதே மாதிரி சின்ன பையனாக இருக்கிறப்ப மாங்காய் மரம் நிறையா இருந்தாங்க. எங்கள் ஊர் பக்கத்தில் கன்னிச்சேரின்னு ஒரு ஏரியா, சரிங்களா? நீங்கள் முதலிப்பட்டி கேள்விப்பட்டிருப்பீங்க, சரிங்களா? அது பக்கத்தில் கன்னிச்சேரின்னு ஏரியா. அந்த லைனில் பார்த்தீங்கன்னா ஆற்றின் ஓரத்தில் வந்து நிறையா மாமரம் இருந்தது. அந்த மாமரத்தை பார்த்தீங்கன்னா பழுக்கிற மாதிரி இருந்தாலும் பிடிங்கலாம், அப்படின்னா கல் விட்டு எரியும். அப்போனா சின்ன பையனாக இருக்க நம்ம கல் விட்டு எரியும் பொழுது உடனே மாங்காய் விழுமா? விழாது. ரெண்டு தடவை மூணு தடவை அப்படி நம்ம ஃபோர்ஸ் பண்ணி எறிகிறப்ப ஒரு நேரம் கல்லினோட வேகம் கரெக்டாக போயிருக்காது, மாங்காய் பக்கத்தில் போயிருக்காது. ஒரு சில நேரம் கல்லோட வேகம் கரெக்டாக போகும், பக்கத்தில் இருக்கிறத அடிச்சிடும். ஒரு சில நேரம் பார்த்தீங்கன்னா கல் வந்து பெரிய கல்லாக எடுத்து வீசணும்னு வச்சுக்கோங்களேன், அது அவ்வளோ தூரம் போகாது ஹைட்டுக்கு. அப்புறம் பொடி கல்லாகவும் இருக்கணும், வேகமாகவும் எரியணும், குறி பார்த்தும் கடிக்கணும். அதுபோல் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய படிப்பு அப்படின்னு வரும் பொழுது முதல்ல எடுத்தோன்னே எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, எல்லா புக்ஸையும் ரெஃபர் பண்ணி எல்லாத்தையும் படித்து குழப்பிடுவாங்க. அப்படி இல்லாமல் நம்மளுக்கு போட்டித் தேர்வு அப்படிங்கிறது கடந்த தேர்வுகளில் என்ன மாதிரியான கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கின்றன, நம்ம எதை நோக்கியான பரீட்சை எழுதுகிறோம் அப்படின்னு ஒரு திட்டமிட்டு அதற்கு தக்க செய்கிறதுக்கே காலம் பிடிக்கும், சரிங்களா? அப்படின்னா ட்ரை the level best அப்படிங்கிற மாதிரி இவருடைய ஜாதகங்கள் வந்து இப்போ வந்து இப்படி காமிக்குது, சரிங்களா? ஒரு சில நேரங்களில் ஜாதகருக்கு இப்படிப்பட்ட கிரக அமைப்பு இல்லாமல் நல்லா இருந்ததுன்னா அந்த குரு அப்படிங்கிற வழிகாட்டி. அப்போனா இப்போ என்னை மாதிரி ஒரு ஆள் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி நான் பாஸ் ஆகிட்டேன், நான் வந்து அவனுக்கு சித்தப்பா மாமா அண்ணன் அப்படிங்கிற உறவுமுறை இருந்தானா, அங்கே வாடா போட்டி தேர்வு தான் எழுதுறா, இந்த புக்கை வாங்கி படி, இதை மட்டும் ப்ரிப்பேர் பண்ணு, கண்டதை படிக்காத, இந்த இன்ஸ்டியூட்டில் போய் படி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அவங்க வந்து கரெக்டாக கைட்லைன் கொடுப்பாங்க. நான் இங்கே போய் படித்தேன், நான் இந்த சப்ஜெக்டை படித்தேன், காலையில் இத்தனை மணிக்கு எந்திரிச்சேன், இரவு இத்தனை மணிக்கு உறங்க போனேன், என்னுடைய உறக்கத்தை இப்படி திட்டமிட்டுக்கிட்டேன், என்னுடைய படிப்பை இப்படி திட்டமிட்டுக்கிட்டேன், பொதுவான இடங்களுக்கு வந்து நான் ஃபங்க்ஷனுக்கு அட்டன் பண்ண மாட்டேன் அப்படிம்பாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பொது இடத்துக்கே போக மாட்டாங்க, கல்யாணம் வீட்டுக்கோ மற்ற எங்கேயும் போகாமல் முழுக்க முழுக்க படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. அப்படி ஒரு வழிகாட்டியாக ஒரு நபர் கிடைத்து விட்டால் வெற்றி ஆகிடும். இங்கே வழிகாட்டி இருக்க குரு தான் இங்கே மாட்டிக்கிறாரு. அப்போ அவருக்கு வந்து கைடு பண்ணுறதுக்கு ஆள் வராது அப்படிங்கிறதும் ஒரு சின்ன டிராபேக்கு, சரிங்களா? அதனால் நம்ம கொஞ்சம் பொறுத்திருக்கணும் அப்படிங்கிறது அட்சலக்கண பற்றி வந்து சுட்டி காமிக்குது. இதை வந்து அவங்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கோம், சரிங்களா? இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறையை கண்டுபிடித்த எங்களது ஆசிரியர் உயர்திரு புதடமூர்த்தியாகவும் அவர் வழிநடத்தி செல்கிற அனைத்து மூத்தவருமாகவும் இந்த தருணத்தில் நான் நன்றி சொல்கிறேன். நம்மளோட சேனல் அப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும், கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.